நவம்பர் 30 வரை Kalaignar தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் 25 பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
முதல் அணியாக நாம் அழைப்பது ராமநாதபுரம் முகமது சதா கபீர் பள்ளி. வாங்க, தொடங்கலாமா? நினைவில் கொள்ளுங்கள், விதிமுறைகள் எல்லாம் அதே தான். அவசரப்பட்டு பதற்றத்தில் விதிமீறல் செய்துவிட வேண்டாம். 90 நொடிகள், 20 சொற்கள். உங்களுக்கான கால வரையறை இப்பொழுது தொடங்குகிறது.
வேறு அடுத்து செவ்வாய்,
புதன்,
இழப்பு,
பிறப்பு,
இழப்பு.
அடுத்து
அடுத்து அடுத்து தொடக்கம்,
ஆரம்பம்,
ஆரம்பம்,
துவக்கம்,
எறும்பு,
சுறுசுறுப்பு,
எறும்பு கடித்தால்,
வீக்கம்,
அடுத்து சார் காளமேகம்,
புலவர்,
புலவர்.
அடுத்து
அடுத்து தோடு,
சாதனி,
குழந்தை,
மழலை,
சுவரில்,
கிறுக்கல்,
அடுத்து அடுத்து
அடுத்து
தயிர் சாதம்,
ஊறுகாய்,
அடுத்து பெருமை,
புகழ்.
பொருள்.
நேரம் முடிவடைந்தது. அது பயிற்சி எடுத்திருந்தீங்களா?
ஆமாம் சார்.
நீங்க 6 சொற்கள் கண்டுபிடித்திருக்கிறீர்கள். 4வது சுற்றுக்கு அது நல்ல எண்ணிக்கை தான். ஒரு அழகான குறிப்பு ஒன்று நீ கொடுத்த அந்த செய்தியை நீ கற்றுக்கொண்டிருக்கிறாய், விளங்கி கொண்டிருக்கிறாய்ன்னு தெரிகிறதில் என்னை போன்றவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கும். தொலைக்காட்சி பார்க்கும் பொழுது அவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். ஒரு குறிப்பிட்ட சொல்லுக்கு காளமேகம் என்று சொன்ன இல்லையா, அவங்களுக்கு அது தெரியுமா? பயிற்சி எடுத்தீங்களா?
சார்
காளமேகம் என்ற சொல்லுக்கு என்ன பயிற்சி எடுத்திருந்தீங்க?
பதட்டத்தில் மறந்து.
பதட்டம்லாம் சரி, இப்போ சொல்லணும்ல, பதட்டம் முடிஞ்சு போச்சுல்ல.
புலவர்,
ஆ, கிளவியா?
காளமேக புலவர் தான்.
புலவர், புலவர்.
புலவர் அவர். சரியா, அடுத்தது அதை பற்றி, அவரை பற்றி என்ன சொல்லுவீங்க?
சிலேடை,
ஸ்லேடை பற்றியா? அப்போ அண்ணன் கோவம் வருமா வராதா? நல்ல வேளை நீங்கள் அவர் பக்கத்தில் நிற்கலை, உங்களை தள்ளி நிற்க வச்சுருந்தோம். அப்போ இது என்னன்னா நீ சொல்லணும், காலமேகத்துக்கும் ஸ்லேடைக்கும் என்ன தொடர்பு? ஸ்லேடை என்றால் என்ன?
எழுதுவதற்கு பயன்படும் அந்த இது.
அது ஸ்லேட்டா? காளமேகத்தை எவ்வளோ சின்னதாக்கி விட்டம்மா நீ, ஸ்லேட்டு வியாபாரி ஆக்கி விட்டியம்மா. ஏம்மா
அணி, அது ஒரு அணி.
அணியா? சரி, இப்போ அண்ணன்ட்ட கேளுங்க, அதை விளக்கி சொல்ல சொல்லுங்க, ஸ்லேடை என்றால் என்னன்னு.
அது பயிற்சி எடுத்திருக்கோம் சார், முழுமையா உள்ள
முழுமையா தெரியல. ஆனா காளமேகம் ஸ்லேடை கவி என்று தெரிந்து வைத்திருப்பதில் எங்களுக்கு மகிழ்ச்சி.
ஸ்லேடை கவி.
நீங்க யாராவது சொல்லுவீங்களாமா? ஆ, சொல்லுமா.
ஒரு சொல் அல்லது சொற்றொடர் இரு பொருள் தருமாயின அமைவது சிலேடை. அதை
ஒரு சொல் இரு பொருள், அவ்வளவுதான் ஸ்லேடை. அழகா சொன்னீங்க. Saint Anne's Kumbakonam. இந்த காளமேகம் வந்து நக்கல் பிடிச்ச கவி அந்த காலத்துல புலவர். அதனாலதான் ஸ்லேடை கவின்னு சொன்னாங்க. நிறைய தமிழ் புலமை இருந்ததால் இவருக்கு மன்னரிடத்தில் நல்ல செல்வாக்கு இருந்ததால் பிறருக்கு இவர் மேல் பொறாமையும் வயிற்றெரிச்சலும் இருந்தது. அதனால இவரை கிண்டல் பண்ணி ஏதாவது சமயம் கிடைக்கும் போதெல்லாம் காலை வாடுறதுக்கே பார்ப்பாங்க. தன்னை யாராவது ஏதாவது சொல்லிட்டா பாடல் வழியாவே அவங்களை ஏளனப்படுத்துறதுல வல்லவராக இருந்தார். அப்பதான் இந்த ஸ்லேடைகளை அவர் பயன்படுத்தினார். பார்த்தா புகழ்ற மாதிரி இருக்கும், ஒரு சொல்லா இருக்கும், அது பின்னாடி அவ்வளோ நக்கல் இருக்கும், அவங்களே கேவலப்படுத்திடுவார். அதான் ஸ்லேடை கவின்னு அவருக்கு பெயர் இருந்தது. ரொம்ப அழகான சிந்தனை நீங்க சொன்னீங்க. அமர்ந்திருக்கலாம், வாங்க.